ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரி மாணவர்கள் 30 நிமிடத்தில் தயாரித்த 300 விதமான தேநீர் கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. குன்னூர் தேயிலை வாரியம், கோவை நவ இந்தியாவில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை ஆகியவை இணைந்து டீ கிராஃப்டிங் 2025 என்ற நிகழ்ச்சியை கல்லூரி வளாகத்தில் நடத்தியது. இதில் 8 கல்லூரிகளைச் சேர்ந்த உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என 6 அணிகளாக இணைந்து 30 நிமிடங்களில் 300 விதமான தேநீர் தயாரித்து அசத்தினர். ஸ்பைஸ் தேநீர், மூலிகை தேநீர், மஞ்சள் தேநீர், நெல்லி தேநீர், துளசி தேநீர், புதினா தேநீர், மசாலா தேநீர், தேன் தேநீர் உள்ளிட்ட விதவிதமான சுவைகளில் மாணவர்கள் தேநீர் தயாரித்தனர். உணவு மற்றும் விடுதி மேலாண்மை துறை மாணவர்களின் இந்த முயற்சி கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. மாணவர்கள், ஆசிரியர்கள் ஏராளமானோர் பார்வையிட்டனர்.
என் பேர் சமீமா, செகண்ட் இயர் படிக்கிறேன். BSc Catering Science Hotel Management in Sri Ramakrishna College of Arts and Science. இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கின்னஸ் அட்டம் பண்ணியிருக்கோம். 300 varieties of tea and 300 varieties of flavours in 30 minutes பண்ணியிருக்கோம். என்னென்ன ஃப்ளேவர்னா குல்கந்து டீ, பால்கோவா டீ, நிறையா ஸ்வீட்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். டெசர்ட் இன்ஃப்யூஸ் பண்ணி, டிராமிசு, லிக்கர்ஸ் அந்த மாதிரி இன்ஃப்யூஸ் பண்ணி டீ பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் exotic tea, varieties of tea, அப்புறம் வியர்ட் டீஸ் பண்ணியிருக்கோம். ஐஸ் டீ, பால்கோவா டீ, அந்த மாதிரி 300 வெரைட்டிஸ் டேஸில் பண்ணி 30 மினிட்ஸில் வந்துட்டு அட்டம் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. காலேஜ்க்கும் இன்னும் கவுன்சிலுக்கும் ரொம்ப thanks.
இது எந்த மாதிரி டீ, எப்படி தயார் பண்ணுறது, எப்படி இது?
வியட்நாம் எக் டீ வந்துட்டு எக் பேஸ்டு பண்ணோம். எக் யோக்கில் வச்சு பண்ணுறது. பால்கோவா டீ வந்துட்டு ஆக்சுவலி நாங்கள் பால்கோவா நாங்களே ஸ்க்ராட்ச்லேருந்து பண்ணி பால்கோவா பண்ணி அதுலேருந்து பண்ணியிருக்கோம். குல்கந்த் அப்படி தான் சன்ட்ரை பண்ணி நாங்களே குல்கந்த் மேக் பண்ணி இந்த டீ பண்ணியிருக்கோம் சார்.
மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது?
மக்கள் ரொம்ப இதை முயற்சியாக பார்க்குறாங்க. ஒரே இடத்துல ஒரு 300 வகையான டீன்ற போது அது ஒரு பெருசாக தெரியுது.
மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்திருக்கா அந்த டீ எல்லாம்?
கூடிய விரைவில் கண்டிப்பாக வரும். இப்போ தான் நாங்கள் இதோட அவேர்னஸ் எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கோம்.
வணக்கம் கோயம்புத்தூர் மக்களே, இப்போ நாங்கள் எஸ்ஆர் காலேஜில் படிக்கிறோம். இது எங்கள் காலேஜ் தான். இப்போ எங்கள் காலேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 வகையான டீ போட்டிருக்கோம். அது 30 நிமிஷத்தில் வேர்ல்டு ரெக்கார்ட் போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எக்கச்சக்கமான டீ இருக்குது. இதில் முக்கியமாக பிரியாணி டீ, சினமன் டீ, இந்த மாதிரி நிறைய டீ இருக்குங்க. ஸ்வீட்டில் கூட டீ போட்டிருக்கோம். வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ஆ, போடு போடு.
இவ்வளோ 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 நிறைய டீ இருக்குது. எப்போ நான் வீட்டில் தான் டீ குடிப்போம். என்ன வெறும் பால் டீயில் குடிப்போம். மிஞ்சி போனால் பிளாக் காஃபி அவ்வளோதான் குடிப்போம், இல்லை லெமன் டீ குடிப்போம். இங்கே கிட்டத்தட்ட 300 வகையான டீ இருக்குங்க. ஒவ்வொரு டீயும் தரமாக இருக்கும். ஒவ்வொரு டீயுமே தனித்தனி வெரைட்டியாக இருக்கும். சூப்பர் சூப்பரான டீ இருக்குது. எல்லா டீ கடையிலும் இது மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. இங்கே மட்டும் தான் கிடைக்கும், நம்ம காலேஜ்.